Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஃபிஷ்ஷு ரொம்ப இஷ்டப்படுறவங்க ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எப்போதும் ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணாமல் வேறு டிஃப்ரெண்ட் டைப்பில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். இப்போ ஒரு ஜார் எடுத்து அதில் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணிக்கோங்க. 4-5 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பாதி பெரிய வெங்காயம் தான். ஒரே ஒரு தக்காளி, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 2-3 பூண்டு, 2 பச்சை மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, லெமனோட ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸும் அதில் புழிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது நைஸாக அரைக்கணும். இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. 1/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நைஸாக அதை அரைச்சிட்டு வரணும். இப்போ இந்த மசாலாவை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது கூட ஒரு 3 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மசாலா தண்ணியில் தான் அந்த ஃபிஷ்ஷை நம்ம ஊற வைக்கணும். இப்போ நெய் மீன் வாங்கியிருக்கேன், கிங்ஃபிஷ் வாங்கியிருக்கிறேன். அந்த ஃபிஷ்ஷை நல்லா கழுவி இது கூட நீங்கள் சேர்த்திட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது தண்ணியிலே, அந்த மசாலா தண்ணியிலே மேரினேட் பண்ணி இருக்கட்டும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பரவாயில்ல, வெளியே வச்சாலும் பரவாயில்ல, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு பேன் எடுக்கலாம். வேறு பேன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்குங்க. வறுக்கும் போது, மீன் வறுக்கும் போது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணால் நல்ல ஒரு அரோமா கொடுக்கும். இப்போ இந்த ஊற வச்ச மீன் இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதை எடுத்து இந்த ஒன் பை ஒன்னாக இந்த எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ எல்லா ஃபிஷ்ஷும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சுன்னா மறுபக்கம் திருப்பி போட்டுருங்க. ரொம்ப மொறு மொறுண்டு வறுக்கணும் அவசியம் இல்லை, கிறிஸ்பியாக வறுக்கணும் அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம் நல்லா ஒரு பக்கம் ஒரு நல்லா வெந்துச்சுனாக்கா அதே போதும். நம்ம ஒரு பக்கம் திருப்பி போட்டு எல்லா ஃபிஷ்ஷும் வேறு பிளேட்டில் நமக்கு மாற்றி எடுத்து வைக்கலாம்.
இப்போ ஃபிஷ் எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நமக்கு அதை மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் பாக்கி உள்ள அந்த மசாலா தண்ணியை இது கூட ஆட் பண்ணுங்க. ஃபிஷ்ஷு மேரினேட் பண்ணியிருந்த மசாலா தண்ணி தான் அது. அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா வத்திக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் வேகட்டும். தண்ணி இந்த பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி அது நல்லா அது வேகட்டும். கொஞ்சம் வத்தின பிறகு வறுத்து வச்சுக்கிற மீனை அது ஒன் பை ஒன்னாக அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலாலாம் அந்த மீன் மேலே படுற மாதிரி கோரி அது மேலே ஊற்றிக்குங்க. மீனை ஒரு வாட்டி திருப்பி போடுங்க. இப்போ உங்களுக்கு முடியாட்டி ஸ்பூனில் எடுத்து அந்த ஒன்று ஒன்றா எல்லா மசாலாவும் அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே அந்த மீன் வறுத்த மீன் தான். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மசாலா கூடயே வேகட்டும். அது வெந்த பிறகு நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடோட வேறு பிளேட்டில் அதை மாற்றி வச்சு சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற காட்டில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். மீன் சாப்பிடாதவங்க கூட மீன் சாப்பிடுவாங்க இது மாதிரி வச்சு கொடுத்தா. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until take care, bye friends. இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட அபிப்பிராயத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.